பார் செய்கிறவங்க, பார் உரிமையாளர்கள், அதோட சம்மந்தப்பட்டவங்க வந்து இந்த செயற்பாடுகளை வந்து மும்முரப்படுத்தி முன்னோக்கி செல்வார்கள் என்றால் எங்களுடைய எதிர்ப்பு வந்து மும்முரமாக போகும்.
முயற்சியில எங்களுக்கு என்ன செய்ய முடியும் நாங்க அவ்வளவுமே செய்வோம். ஆனா அவ்வளவுமே நாங்க செய்வோம். இங்க நிக்கிற இந்த இடத்துல வந்து நாங்க பார போட மட்டும் விடவே மாட்டோம்.
ஹட்டன் குயில்வத்தை டீ கப் பகுதியில் புதிய மதுபான சாலையொன்றை அமைப்பதற்கு சமீப காலங்களாக தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அதற்கான அனுமதியும் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டுவிட்டது. எனினும் அப்பகுதியில் மதுபான சாலை அமைப்பதற்கு குயில்வத்தை மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதுடன் தொடர் போராட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றனர். நுவரெலியா மாவட்டத்தில் 2023ஆம் ஆண்டு முதல் புதிய மதுபான சாலைகளை அமைப்பதற்கான அறிவித்தல்களை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இவற்றில் ஓட்டரி, குயில்வத்தை, செங்கலையார், டயகம ஆகிய பிரதேசங்களில் இதற்கான அறிவித்தல்கள் விடுக்கப்பட்ட போதும் மக்கள் எதிர்ப்பின் காரணமாக அங்கு மதுபான சாலைகளை அமைக்கும் நடவடிக்கை தற்போது இடைநிறுத்தப்பட்டது. எனினும் தற்போது ஹட்டன் குயில்வத்தை டீ கப் பகுதியில் புதிய மதுபான சாலை அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு விற்பனை நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு போலீசாரின் உதவியுடன் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றஞ்சுமத்தியுள்ளனர்.
இவ்விடயம் தொடர்பாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் ஆர்.பி. கேஜூ நந்தனவை தொடர்பு கொண்டபோது, குறித்த மதுபான சாலைக்கான அனுமதி ஒரு வருடத்துக்கு முன்னாக வழங்கப்பட்டது. தங்களுக்கு மதுபான சாலைகளுக்கான அனுமதி வழங்கவோ அல்லது இடைநிறுத்தவோ அதிகாரம் இல்லை. பிரதேச செயலாளரிடம் ஆட்சேபனைகளை முன்வைக்கும் பட்சத்தில் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்படும். குறித்த பகுதியில் மதுபான சாலை அமைவதை நிறுத்துமாறு எழுத்து மூலம் அறிவித்தால் அதனை கலால் திணைக்களத்துக்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
நாங்க இந்த போராட்டத்தை தொடர்ந்து நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். இதோட நாங்க ஒரு 5-6 தடவை செஞ்சிருப்போம். அதுக்கு எந்த தீர்வுமே கிடைக்கல. நாங்க போராடுறோம் போராடுறோம்னு நேத்து கூட நாங்க இரவு 12 மணி 1 மணிக்கு நாங்க வீட்டுக்கு போறோம். நேற்று நிக்கிறோம், முந்தா நாள் நிக்கிறோம், நாங்க இன்னைக்குமே நிற்போம். எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நாங்க இதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். இங்க உள்ள மலையகத்துல உள்ள அமைச்சர் அவர்கள் எல்லாருமே இதை கொண்டுட்டு போங்க பாராளுமன்றம் வரைக்கும். இதை பாராளுமன்றத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு இந்த முடிவை எங்களுக்கு சரியான முடிவை நீங்க தரு வரைக்கும் நாங்க இந்த போராட்டத்தை கைவிடவே மாட்டோம். பத்தாவதுக்கு இந்த இடத்துல வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயமா வரும். ஏன்னா இரவு நேரத்துல யாருக்கும் பெண்களுக்கு உதாரணமா நான் கூட நைட்டுக்கு தான் இது உள்ளுக்கு வீட்டுக்கு போறேன். எனக்கு சத்தியமா போகவே முடியாது இனிமேலுக்கு. ஸ்கூல் பிள்ளைகள் கூட சரியான பிரச்சனைகளுக்கு தான் முகம் குடிக்க வரும். ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு பிரதான வீதியும் கூட, எந்த ஒரு நல்லது கெட்டதோ எதா இருந்தாலும் நாங்க மக்கள் எல்லாம் ஒன்று கூடி எந்த பிரச்சனைக்கும் நாங்க சால்வ் ஆகுற இடம்னா அந்த டீ கப்புக்கு முன்னுக்கு மட்டும்தான். இன்னைக்கு இத்தனை பார் இருக்கும் போது ஏன் இது திருப்பி திருப்பி நாங்க எவ்வளவு சொல்லியும் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த இடத்துக்கு பார் தயவு செய்து போடாதீங்க. இந்த பார் நீங்க போட்டாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவ்வளவு பிரச்சனைக்கு எங்க மக்கள் அவ்வளவு பேருமா முன்னுக்கு வந்து இந்த பாரத்தோட எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க அதை முகம் கொடுக்க தயாரா இருப்போம். தயவு செய்து அமைச்சர்மார்களே, நீங்க இந்த பிரச்சனையை உங்க காதுகளுக்கு எடுத்து இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு நல்ல முடிவை தீர்வை தருமாறு அன்போடு.
குயில்வத்தை பகுதியில் தற்போது மதுபானசாலை திறப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ள பகுதி தோட்ட குடியிருப்புகள், பாடசாலைகள், அஞ்சல் அலுவலகம், வணக்கஸ்தலங்கள் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளை உள்ளடக்கியுள்ள நிலையில் இங்கு மதுபான சாலையை அமைப்பதற்கான காரணம் என்ன என்பதை இப்பகுதி மக்களின் முக்கிய கேள்வியாக இருக்கிறது.
வணக்கம். 2023ஆம் ஆண்டு 10வது மாதத்துக்கு பிறகு தொடர்ந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கு. 2023 10வது மாதம் வாக்கில் 320 ரொசாலின் கீழ் பிரிவில் இருந்து கிராம சேவகர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இந்த மாதிரி டீ கப் முன்னுக்கு ஒரு மதுபான சாலை திறக்கப்பட போகின்றது, அதற்கு பொதுமக்கள் ஆகிய நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருந்தால் 14 நாளைக்கு முன்னுவதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கணும் என்று. அதற்கு ஊடாக அதை நாங்கள் மரியாதைக்குரிய எல்லோருமே சேர்ந்து கையொப்பமிட்டு பொதுமக்களாகிய நாங்கள் அனைவரும் கொடுக்க வேண்டிய காரியாலயத்துக்கு கொண்டு போய் சமர்ப்பித்தோம். அதற்கு எந்தவித பதிலும் இல்லை. இந்த வருடம் கடைசியில் இப்ப தொடங்கிட்டாங்க, இந்த வருடத்திலிருந்து பார் போட போறதாக. இது காரணம் போட வேணாம் என்று கூறுவதற்கு நாங்கள் இந்த பகுதியில் ஒரு தமிழ் வித்யாலயம், அந்த பகுதியில் ஒரு தமிழ் வித்யாலயம், இது 6 கிலோமீட்டருக்கு இடையில ஒரு பாரு, இது 3/4 கிலோமீட்டருக்கு பின்பதாக ஒரு பாரு, இதுக்கு இடையில இங்க டீ கப் இருக்கு, பக்கத்துல போஸ்ட் ஆபீஸ் இருக்கு, இங்கனுக்கு ஒரு சிறிய ஆலயம் ஒன்று இருக்குது. இதனால நாங்க இந்த இடத்த போடக்கூடாதுங்கிற காரணம் என்னன்னு கேட்டா, ஒரே தோட்ட குயில்வத்தை பவுண்டரிக்கு பவுண்டரி ரெண்டு பக்கம் பார் இருக்கிறதுனால தான் இது வேணாங்கன்னு சொல்றோமே தவிர, பார் போடுறதை பத்தி எங்க போட்டாலும் எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. இந்த சொந்தக்காரவங்களுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் இல்லை. வேற ஒரு சாலைகளை இங்க திறக்க சொல்லலாம். அதற்காக தான் நாங்க இவ்வளவு நாளாக தொடர்ந்தும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் யாருமே இது சம்பந்தமாக இந்த தோட்டத்தில் இப்படி இருக்கிறது, இவ்வளவு பொதுமக்கள் இருக்கின்றார்களே, ஏன் என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாதா? யாரும் வந்து பார்க்கறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. வருவாங்க போறாங்க, யாரும் வந்து இது சம்பந்தமா மேலதிகமாக ஏன்னு கேட்டா ஒரு பகுதிக்கு மட்டும் ஒரு சப்போர்ட் போய்கிட்டு இருக்கு, பொதுமக்களுக்கு சப்போர்ட் இல்லாத மாதிரி போய்கிட்டு இருக்கு இப்போ உள்ள சூழ்நிலை. நேற்று இரவு கள்ளத்தனமா 10 மணிக்கு மேல இங்க பெயிண்ட் பண்ணவும், மதுபான சாலைக்கு தேவையான உபகரணங்களை கொண்டு வரவும் போஸ்டோட ஓட்ட துவங்கினதுல இருந்து இங்க யாருமே வீட்டுக்கு போகாம இங்க இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அவங்க தொடர்ந்து செய்ய போற நேரம் இதே ஒரு போராட்டம் நடக்கும். எங்களுக்கும் சில நேரங்களில் பிரச்சனை உருவாகலாம். அதுக்கு தயவு செய்து இதற்கு
வட்டவளை தொடக்கம் செனன் வரையான 6 கிலோமீட்டர் தூரத்தில் 6 மதுபான சாலைகள் அமைந்துள்ள நிலையில் ஏழாவதாக குயில்வத்தையில் புதிய மதுபான சாலை அமைப்பதற்கான முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வட்டவளை பகுதியில் 2 மதுபான சாலைகளும் பின்னோயா, ரொசல்ல, உட்லேண்ட் மற்றும் செனன் பகுதியிலும் மதுபான சாலைகள் ஏற்கனவே இயங்கி வருகின்றன.
இங்கன வந்து நம்ம மாப்பிள்ளையும் குடிக்கிறார் தான், குடிக்கிறாரு. ஏன் புள்ள குடிக்க பாருக்கு வரக்கூடாது. அதுக்கு நாங்கள் மந்திரிமார்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம். பார் திறக்க லைசன்ஸ் கொடுக்க இல்லை. பிள்ளைகளுக்கு மக்களுக்கு ஸ்கூல் தொடங்கலாம், ஸ்கூல் பாடசாலைகள் இருக்கலாம், கிளாஸ்கள் நடத்தலாம். அப்படிக்கா நாங்களும் ஒத்துக்கொள்கிறோம். மற்றபடி பார் திறக்கோ பிள்ளைகளுக்கு மதிப்பானம் கொடுக்கோ நாங்கள் சம்மந்தம் இருக்கிறோம் வரோம்.
தமது சந்ததியினரின் சிறந்த எதிர்காலத்தை இங்கு அமையும் மதுபான சாலை மூலம் இல்லாமலாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக இப்பகுதி மக்கள் வருத்தம் தெரிவித்தனர். இதனால் அந்த முயற்சிகளை தடுக்கும் வகையில் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இரவு பகலாக அப்பகுதி மக்கள் தொடர் எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருவதை அறிய முடிந்தது.
பார் வருது Kuilwatta டீகப்ங்கிற லொக்கேஷன் கிட்ட தான் வருது. நான் விஷயத்த சொல்றதுக்கு முன்னுக்கு இந்த ஒரு ப்ரூஃபாக நான் காட்டணும். இதை வந்து முடியும்னா உங்களோட ஃபுட்டேஜில் கவராக எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து Google location direction. So already register ஆகிருக்கக்கூடிய 2 பார், அதாவது இங்கேருந்து ஒரு 30 ரூபா டிக்கெட் கொடுத்தா இங்கேயால ஒரு பார் இருக்கு. அதே இது வந்து கொழும்பு சைடு. அதே மாதிரி இது A7 road. ஸ்ரீலங்காவில் பிரபலியமான A7 road தான் இது. ஸோ A7 ரோட்டில் அட்டன் கொழும்பு இந்த ரோட்டில் வந்து இந்த லொக்கேஷன்லேருந்து 30 ரூபா பஸ்ஸுக்கு காசு கொடுத்து போனால் கொழும்பு சைடு வந்து ஒரு பார் இருக்குது. அதே மாதிரி அட்டன் சைடு போகிறதுன்னு சொன்னால் ஒரு 30 ரூபா கொடுத்து போனால் இங்கால சைடு ஒரு பார் இருக்குது. இந்த பார் வந்து கவர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஊர் மக்கள் தான் இருந்தும் இந்த இடத்துல பாருக்கான அவசியம் என்னங்கிறது எங்களுடைய கேள்வி. ஸோ இது வந்து ஆளுங்கட்சின்ட்ட அல்லது ஒரு அரசாங்கத்தினுடைய செயல்பாடாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஆளுங்கட்சி மக்கள்கிட்ட போய் இது வந்து தேர்தல் காலம். இப்போ வந்து நாங்கள் ஒரு விஞ்ஞாபனத்தை வந்து அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்தா ஆளுங்கட்சி சொல்றாங்க இருங்க பொறுங்க நாங்கள் செய்து தரோம்னு. எதிர்கட்சி சொல்றாங்க, அதாவது பிரபலியமா இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்தை பிரதிநிதிப்படக்கூடிய எதிர்கட்சி சொல்றாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தாதான் எதுவும் செய்ய முடியுங்கிறாங்க. ஸோ தேர்தல் காலங்களில் வந்து அவங்களுடைய நிலைப்பாடு அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய நிலைப்பாடு, எங்க மக்களுடைய நிலைப்பாடு வந்து இந்த இடத்துல பாருங்கிற அவசியம் தாடு இல்லை. குறிப்பா வந்து அட்டன் தொடக்கம் வட்டவால நகரத்துக்கு இடையில 12 கிலோமீட்டர். இந்த 12 கிலோமீட்டருக்கு இடையில 10 பார் இருக்கு. ஸோ அடுத்து மேலதிகமாக இங்கே ஒரு இடத்துக்கு பார் வருங்கன்னு சொல்றது தேவைப்பாடு என்ன? ஒரு தனி குடும்பத்தினுடைய ஒரு தனி நிறுவனத்தினுடைய லாபத்துக்கு மலையக மக்களை வந்து மலையக மக்கள் வந்து பழிவாங்கல் செயல்பாடு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலையக மக்களுடைய வருமானம் வந்து அவங்களுடைய முயற்சிக்கோ அல்லது அவங்களுடைய அடுத்த கட்ட இதுக்கோ கொண்டு போக விருப்பப்படுறாங்க இல்லை. இங்கே போயிட்டு தேயிலை தோட்டத்தில் வேலை செஞ்சு சம்பாதிக்கணும், அந்த பணத்தை வந்து பார்ல கொண்டு போய் செலவு பண்ணணும். இதே தான் 250 வருடமா மலையக மக்களுடைய நிலைப்பாடு இருக்கு. அதை தட்டி கேட்டா பிழை. இப்போ தட்டி கேட்ட மக்களை வந்து அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அப்ப மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய போலீஸ் வந்து இப்படி செயல்படுறதும், மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து பின்வாங்கி இருக்கிறதும் எதனுடைய நோக்கம் அப்படிங்கிற கேள்வி தான் இந்த குயிலத்த மக்கள் சார்பாக ஊடகங்களூடாக மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட வந்து நாங்கள் முன்வைக்கிற விடயமா இருக்கும். பார் சம்பந்தப்பட்ட அதை செய்ய போறவங்க உரிமையான முயற்சிகள் வந்து முன்னோக்கி செல்லுமா இருந்தா எங்களுடைய எதிர்ப்பு முன்னோக்கி செல்லும்.
320 ஈரசல்ல கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட குயில்வத்தை பகுதியில் சுமார் 600 குடும்பங்களைச் சேர்ந்த 2500க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் இங்கு மதுபான சாலை அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கையொப்பமிட்ட கடிதம் உரியவர்களுக்கு வழங்கப்பட்டும் எவ்வித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. குயில்வத்தை பகுதியில் மதுபான சாலை அமைப்பது தொடர்பான கலந்துரையாடல் நோர்வூட் பிரதேச செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டாலும் அதற்கான அழைப்பு கடிதங்கள் பிரதேசத்தை சாராத வெளிநபர்களுக்கு மாத்திரம் வழங்கப்பட்டுள்ளமையானது திட்டமிட்ட ஒரு செயற்பாடாகவே பார்க்க வேண்டியுள்ளது.
வேண்டாம் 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 வேண்டாம். போராடுவோம் போராடுவோம் போராடுவோம்.